நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். ஆத்ம சாட்சாத்கார அனுபவம். என் பெயர் சந்திரா. நான் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வசிக்கிறேன். ஒரு காலத்தில் என் வாழ்க்கை மன அழுத்தம், மனச்சோர்வு மற்றும் மிகவும் உதவியற்ற உணர்வால் சூழப்பட்டிருந்தது. என் மனம் அமைதியற்றதாக இருந்தது, எல்லையில்லா எண்ணங்களால் நிரம்பியிருந்தது. எளிமையான பணிகள் கூட கனமாகவும் சாத்தியமற்றதாகவும் இருப்பதாக உணர்ந்தேன். என்னால் கவனம் செலுத்த முடியவில்லை, அமைதியை காண முடியவில்லை. நான் வாழ்கிறேன், அவ்வளவுதான், உண்மையில் வாழவில்லை. அந்த இருண்ட தருணங்களில் என் அன்பான அம்மா பகவானின் எல்லையற்ற கருணையால் நேமத்தில் சேவை செய்யும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. குறிப்பாக தெய்வீக கோவிலில் சேவை செய்ய முடிந்தது ஒரு பெரிய ஆசீர்வாதமாகவும், தெய்வீக அருள் என் வாழ்க்கையில் பாயும் ஒரு வாசலாகவும் உணர்ந்தேன். இந்த சேவையின் மூலம் எனக்குள் ஒரு ஆழமான மாற்றம் வெளிப்படத் தொடங்கியது. மெதுவாக என் இதயத்தில் இருந்த பாரம் கரைந்து ஒரு ஆழமான உள் அமைதி அதன் இடத்தை பிடித்தது. இன்று கோபம், குற்ற உணர்வு மற்றும் உள் எண்ணங்கள் இல்லாமல் தற்போதைய தருணத்தில் வாழ முடிகிறது. நான் எந்த வேலை செய்தாலும் அதை மகிழ்ச்சியுடனும் பக்தியுடனும் தெய்வீகத்திற்கு அர்ப்பணிப்பாகச் செய்கிறேன். ஒரு காலத்தில் என் மனம் முடிவில்லா எண்ணங்களால் நிரம்பியிருந்த இடத்தில் இப்போது அன்பு மட்டுமே உள்ளது. அது அம்மா பகவானிடமிருந்து வரும் தூய்மையான, விரிவான அன்பு. அவர்களின் தெய்வீக இருப்பால் நான் பிடிக்கப்பட்டு, வழிநடத்தப்பட்டு, முழுமையாக பராமரிக்கப்படுவதாக உணர்கிறேன். இந்த உள் விழிப்புணர்வு, துன்பத்திலிருந்து விடுபடுவது அவர்களின் கருணையை தவிர வேறில்லை. கூப்பிய கைகளாலும் நன்றியுணர்வு நிறைந்த இதயத்தாலும் என் வாழ்க்கையை மாற்றி தெய்வீக அன்பு மற்றும் அமைதியால் நிரப்பிய என் அம்மா பகவானின் முன் நான் தலை வணங்குகிறேன். ஜெய் போலோ ஆத்மா சாட்சாத்கார பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய்.